السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن محمد بن عبد الله بن جهش رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم قاعدا حيث توضع الجنائز، فرفع رأسه قبل السماء ثم خفض بصره فوضع يده على جبهته فقال: سبحان الله سبحان الله إلى آخره. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பொன்மொழி, ஒரு மனிதனுடைய கடன் ஒரு மனிதனை எந்த அளவிற்கு நரகத்தின் பக்கம் இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது, அந்த மனிதனுக்கு சுவனத்தை அடைவதை விட்டும் அது எவ்வாறு அந்த கடன் என்பது தடையாக இருக்கின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் தர்கீப் வ தர்ஹீப் என்ற நூலிலும், நசாஇ என்ற நூலிலும், அஹ்மது என்ற நூலிலும், ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிதன் ஹைசு துலஉ ஜனாயிசு, துலஉல் ஜனாயிசு. அதாவது ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மையத்து வைக்கப்படும் இடத்தில் என்ன செஞ்சிருந்தாங்க, அமர்ந்திருந்தாங்க. அப்படி அமர்ந்திருந்த பொழுது ஃபரஃபஅ ரஅஸஹு கிப்ல ஸமாஇ, தம் தலையை உயர்த்தி என்ன செஞ்சாங்க, சும்ம வானத்தின் அளவில் உயர்த்தி சும்ம ஹஃபல பஸரஹு, பின்பு என்ன செஞ்சாங்க, தம்முடைய பார்வையை தாழ்த்தி கொண்டாங்க. ஃபவலஅ யதஹு அலா ஜப்ஹதிஹி, அதாவது அந்த மையத்து வைக்கப்படும் இடத்துல உட்கார்ந்து வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி பின்பு தாழ்த்தியவர்களாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அதற்கு பிறகு தம் கையை தம்முடைய நெற்றியின் மீது வைத்தவாறு ஆச்சரியமடைந்தவர்களாக இவ்வாறு சொன்னாங்க. ஃபகால சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் மா அன்ஸல மினத் தஷ்தீதி எவ்வளவு கடுமையான விஷயம் இறங்கி இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியவர்களாக இருந்தாங்க. அதாவது ரொம்ப ஆச்சரியத்துல, அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், எவ்வளோ பெரிய ஒரு ஆச்சரியமான கடுமையான விஷயம் இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னவுடன், கால ஃபஅரஃப்னா வ சகத்னா, அதாவது நாங்கள்லாம் என்ன செஞ்சோம், ரொம்ப அறிந்தவர்களாக, அதாவது அமைதியானவர்களாக, மௌனம் சாதித்தவர்களாக இருந்தோம். எந்த அளவுக்குன்னா, ஹத்தா இதா கானல் கது, அதாவது மறுநாள் காலையில நாங்கள் என்ன செஞ்சோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகுல்னா மத்தஷ்தீது அல்லதி நஸல, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல மறுநாள் என்ன செஞ்சோம், சஹாபாக்களாகிய நாங்க கேட்டோம், அப்படி என்ன யா ரசூலுல்லாஹ் இறங்கியது அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செஞ்சோம், மறுநாள் காலையில கேட்டோம். மறுநாள்ல கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கால ஃபித்தைனி, கடன் விஷயமாக எவ்வளோ பெரிய ஒரு கடுமையான விஷயம் இறங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொன்னாங்க, வல்லதி நப்சி பியதிஹி, அதாவது என்னுடைய உயிர், என்னுடைய ஆன்மா எந்த இறைவனின் கையில் இருக்கின்றதோ அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லவ் குத்தில ரஜுலுன் ஃபீ சபீலில்லா, அதாவது ஒருவர் அல்லாஹ்வின் பாதையில் உயிர் தியாகம் அடைந்து சும்ம ஆஷ, பிறகு அவர் உயிர் பெற்று இந்த உலகத்துல வாழக்கூடிய நிலைமையில, சும்ம குத்தில, பின்பு மறுபடியும் உயிர் தியாகம் அடைந்தாலும், சும்ம ஆஷ, பின்பு அவர் உயிர் பெற்று இந்த உலகத்துல வாழ்ந்தாலும், சும்ம குத்தில, பின்பு அவர் உயிர் தியாகம் அடைந்து, வலைஹி தைனுன், அவரின் மீது கடன் இருக்கக்கூடிய நிலைமையில அல்லாஹ்வின் பாதையில் அவர் தியாகம் செய்தாலும், மா தஹலல் ஜன்னா ஹத்தா யுக்லா தைனுஹு, ஹத்தா யுக்லா தைனுஹு, அதாவது அதனை அவர் மீது கடன் இருந்தால் அதனை அடைக்கும் வரை அவர் சுவனத்தில் நுழைய மாட்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த பொன்மொழியை முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் இப்னு ஜஹஷ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. அஹமது என்ற நூலிலும், நசாய் என்ற நூலிலும், அத்தர்கீப் தர்ஹீப் என்ற நூலிலும், ஹாக்கிம் என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்டிருக்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன, இந்த உலகத்துல எவ்வளவுதான் பெரிய தியாக பணிகளை செஞ்சாலும், உயிர் தியாகம் அல்லாஹுக்காக வேண்டி செஞ்சாலும், அவரின் மீது கடன் இருக்கக்கூடிய நிலைமையில் அவர் இப்படி உயிர் தியாகம் செய்து ஷஹீதாகி விட்டாலும் கூட அவர் என்ன செய்ய முடியாது, சுவனத்தில் நுழைய முடியாது. அவரின் மீது கடன் இருக்கக்கூடிய நிலைமையில சுவனத்தில் நுழைய முடியாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க.
அதுக்கு தான் விளக்க உரையாளர்கள் சொல்லுவாங்க, ஷஹீதுக்கு அல்லாஹ் கொடுக்கிற அந்தஸ்துகளும் உயர்வுகளும் சாதாரணமானதல்ல. ஆனா அந்த ஷஹீதை கூட சுவனம் செல்ல விடாமல் கடன் தடுத்து விடும் என்றால் கடன் எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிகழ்வு என்பதை, ஆபத்தானது என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. மஸ்ஜித் நபவிக்கு ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. மஸ்ஜித் நபவிக்கு ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டுச்சு. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இவரின் மீது கடன் ஏதும் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. அதற்கு சஹாபா பெருமக்கள் என்ன செஞ்சாங்க, ஆம் யா ரசூலல்லாஹ், அவர் மீது கடன் இருக்கின்றது என்பதாக சொன்னவுடன் அவருக்கு தொழ வைக்க மறுத்து விட்டார்கள் என்பது நாம் அறிந்த ஒரு செய்திதான். சில சமயங்களில் அதை நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சஹாபா பெருமக்கள் அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டால் கூறியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தியிருக்கிறாங்க என்பதையும் நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இங்கே நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்னவெனில் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, கடன் என்பது நமக்கு மறுமையில் மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை நாம் அறிய முடிகின்றது. அதனால தான் நாம் செய்ய வேண்டிய அவசியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதர் இறந்து விட்டால் அவரது சொத்துக்கள் அவரது வாரிசுகளுக்கு பங்கு வைக்கப்படுவதற்கு முன்பாக மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. அதுல ஒன்று என்ன, அவரது ஜனாசாவின் காரியங்களை அவருடைய சொத்துக்களை கொண்டு, அவருடைய பொருளாதாரத்தை கொண்டு அந்த இறுதி கடனை நிறைவேற்ற வேண்டும். இரண்டாவது விஷயம், அவரது வசியத்தை நிறைவேற்ற வேண்டும். அவர் ஏதாவது வசியத் செய்துவிட்டு சென்றிருந்தால் அந்த வசியத்தை என்ன செய்யணும், அவர் இறுதியாக சொன்ன அந்த செய்தியை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, அவர் கடன்பட்டிருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, நாம் இந்த உலகத்தில் எந்த அளவுக்கு ஈமானுடைய பற்றுள்ளவர்களாக இருக்கிறோமோ அதே போன்று நாம் பெற்றிருக்கக்கூடிய அந்த கடனை திருப்பி அடைப்பதற்குண்டான வாய்ப்புகளையும் வழிகளையும் நாம் செய்துவிட்டு மரணித்தால் அது சுவனத்தின் அளவில் நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட கடனை விட்டும் நம்மை பாதுகாத்து எல்லா நிலையிலும் நாம் என்னென்ன வகையில் நன்மையை செய்ய வேண்டும் என்பதாக நாடி இருக்கின்றோமோ அத்தகைய நன்மைகளை சிறப்பான முறையில் செய்து இறுதி முடிவை நல்ல முடிவாக நமக்கு அல்லாஹு தாலா ஆக்கி தந்தருள வல்ல இறைவன் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.